வனத்திற்கு வெளியே ஒருத்தி. அத்தியாயம் ஏழு. தொடர்ந்து அதே சிந்தனையாகவே இருந்தது. எத்தனை கருத்தாளர்கள் தோன்றி இருக்கிறார்கள் இந்த உலகத்தில். வெறும் மண்ணாக இருந்த பூமிப்பந்தை மனிதர்கள் உயிர்ப்புடன் வாழத் தகுதியானதாக எவ்வளவு அழகாக மாற்றினார்கள். எப்படி? வெறும் கண்டுபிடிப்புகள் மட்டுமா? இல்லை. ஒருவர் மேல் ஒருவர் அன்பு செலுத்த கற்றுக்கொண்டார்கள். உலகில் உள்ள அனைத்து சக்திகளிலும் அன்பே ஆற்றல் படைத்தது என்று புரிந்து கொண்டார்கள். இந்த அன்பு எதனுடனும் ஒப்பிட முடியாதது. அனுபவித்தவர்கள் தான் இதை பற்றி சொல்ல முடியும், உணர முடியும். உண்மையாக நடந்து கொள்ளும் மனிதனுக்கு இந்த அன்பு என்றும் மலர்கிரீடம், பூ கேடயம், ராக மாளிகை. அவளுக்கும் மதிமாறனுக்குமான அன்பு அப்படிப்பட்டதுதான். உலகம் அதை எப்படி வேண்டுமானாலும் அழைத்து கொள்ளட்டும். கெட்ட எண்ணம் என்று அப்பாவும், காதல் என்று ஊராரும், தோழமை என்று அவளும், இவை எல்லாவற்றிற்கும் மேலே எனது மதிமாறனும் நினைக்கட்டும். கவலையில்லை. அவளிடை அவளிடம் கள்ளத்தனம் இல்லை. அதனால் யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு ஒடுங்கிவிட வேண்டிய அவசியமும் இல்லை. உணவு இடைவேளை முடிந்தது. வழக்கம் போல் குழந்தைகள் விளையாடப் போய்விட்டார்கள். அவள் வெளியில் வந்தாள். சூழலில் ஒரு சூளுமை. தூரே மேற்கு தொடர்ச்சி மலை அனுப்புகிற காற்று, மெல்ல மெல்ல அணி சேருகிற மேகங்கள். இரண்டொரு மணி நேரங்களில் மழை வரலாம். பாகீரதி, யாரோ அழைத்தார்கள். அவள் சட்டென்று திரும்பினாள். அப்பா நின்றிருந்தார். திடுக்கிட்டு போனாள் அவள். அப்பாவா? ஏன் இங்கு வந்திருக்கிறார்? அவர் முகமும் உடல் மொழியும் இறுக்கமாக இருக்கின்றன. ஒரு தடவை கூட பள்ளிக்கூட வாசலுக்கு அவர் வந்ததே இல்லை. என்ன என்ன அவசரம்? வாங்க வாங்கப்பா, உட்காருங்கள் என்று படிகளில் இறங்கி வந்தாள். அவள் முகத்தை சரியாக நிமிர்ந்து பார்க்காமலே பேசினார் அவர். சாயங்காலம் சீக்கிரம் வீட்டுக்கு வா, கொஞ்சம் பஜ்ஜியும் கேசரியும் பண்ணணும். சரி அப்பா. உங்கள் நண்பர்கள் யாராவது வருகிறார்களா? இல்லை. தஞ்சாவூரிலிருந்து இரண்டு பேர் வருகிறார்கள். அம்மாவும் பையனும். நம்ம ஆட்கள். பையன் பெயர் பலராமன். தஞ்சாவூர் இக்குனி பிள்ளையார் கோவில் குருக்கள். நல்ல வேலை. என்னை போல குணம், பண்பு, பக்தி, ஒழுக்கம் என்றும் நல்லவன். புரிந்ததும் புரியாமலும் ஏறிட்டாள் அவள். பெரிய கோவிலில் இருக்கும் என் நண்பர் ராஜப்பாவிடம் சொல்லி வைத்திருந்தேன். அவர் ஏற்பாடு செய்திருக்கிற வரன் இது. உனக்கு நல்ல கணவனாக இருப்பான் பலராமன். பெண் பார்க்க வருகிறார்கள். எந்த ஏற்ற இறக்கமும் இல்லாமல், கனிவோ இனிமையோ இல்லாமல் அவர் குரல் எந்திரத்தமாய் எந்திரத்தனமாய் ஒலித்தது. எவ்வளவு சீக்கிரமாக வீட்டுக்கு வர முடியுமோ வா, நான் கிளம்புகிறேன். அவர் பதிலை அவர் எதிர்பார்க்கவில்லை.
எதிர்பார்க்கவில்லையா அல்லது விரும்பவில்லையா என்று தெரியவில்லை. மணி அடித்தது. வகுப்பு காத்திருந்தது. குழந்தைகள் கேள்வி கேட்டார்கள். அன்றைய பகல் பாடத்தில் நிறைய சந்தேகங்கள் கேட்டார்கள். பச்சை உலகம் என்றால் காடு மட்டும்தானா என்று செவ்வந்தி கேட்டபோது சிரித்தபடியே அவள் விளக்கம் சொன்னாள். சூரிய மண்டலம் பற்றி கோவிந்தராஜனும் இன்னும் பத்து கோடி ஆண்டுகளுக்கு பிறகு மனிதன் எப்படி இருப்பான் என்று கவிதாவும் கேட்டார்கள். பொறுமையாக பதில்களை சொல்லிவிட்டு மணி அடித்த பிறகு அவள் கிளம்பினாள். கிளம்புங்க பாகி டீச்சர், நான் விடைத்தாள்களை திருத்திவிட்டு கிளம்புகிறேன் என்று ராஜவேலு சொல்ல அவள் தலையாட்டினாள். இந்த நாள் கடினமானதாக இருக்கிறது என்று தோன்றியது. அப்பா ஒரு வார்த்தை கூட முன்கூட்டியே ஏன் சொல்லவில்லை? இது அவ்வளவு சிறிய விஷயம் என்றா நினைத்தார்? இல்லை. அவர் எப்படி இல்லை? மனமுதிர்ச்சி மிக்கவர். ஏதோ கனமான கோபம் இருக்கிறது மனதில். அதுதான் இப்படி அழுத்தமான நடவடிக்கை எடுக்க வைத்திருக்கிறது. வாழைக்காய், ரவை, கடலை மாவு, நெய், முந்திரி என்று வாங்கி வைக்கப்பட்டிருந்தன. ஏற்கனவே பெருக்கி சுத்தமாக இருந்த வீட்டை அவர் மேலும் மேலும் கூட்டியபடி இருந்தார். பஜ்ஜி, கேசரி வேலை முடிந்தது. குளித்துவிட்டு வந்தாள். பச்சையும் ஆரஞ்சும் கலந்த ஒரு சரிகை போட்ட புடவை இருக்கிறதல்லவா, அதை உடுத்திக்கொள் என்று கட்டளை போல குரல் வந்தது. சரி அப்பா. கூந்தலை எப்போதும் போல் பின்னி நடுநெற்றியில் வட்டப் பொட்டிட்டாள். சிறு மூக்குத்தி அவ்வளவு எழிலாக கொஞ்சியது. நெற்றியில் ஒரு இலை வந்து மிக செல்லமாக புரண்டது. அழகான இளவரசி இவள் என்று சொல்லாமல் சொல்லி சிரித்தது கண்ணாடி. அவர்கள் காத்திருந்தார்கள். காலம் ஓடியபடியே இருந்தது. ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. நன்றி, வணக்கம்.